ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதினாலு பத்து. இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? மாலா மாலதி இரண்டு பேருமே நல்ல ஒரு தோழிகள். அவங்க ரொம்ப நாள் கழிச்சு தன்னைய மீட் பண்ணனால ரெண்டு பேருக்குமே ரொம்ப பெரிய சந்தோஷம். மாலா சொன்னா, என் குடும்ப வாழ்க்கை எனக்கு கசப்பான அனுபவத்தை கொடுத்துருக்கு. என்னால் ஒரு நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னா. அப்போ மாலதி சொன்னா, நீ கர்த்தரை நோக்கி தினந்தோறும் ஜெபம் பண்ண ஆரம்பி, உன் குடும்ப வாழ்க்கை நல்ல விதமா மாறும் அப்படின்னு சொன்னதும் மாலா சொன்னா, நானும் எவ்வளவோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா எதுவுமே மாறின மாதிரி இல்லை. சொல்லப்போனா நான் தான் மாறி இருக்கேன். எல்லாரும் இனிமே இப்படித்தான், இனிமே அவங்கெல்லாம் மாற மாட்டாங்கங்கிற ஒரு கசப்பு தன்மை என் இருதயத்துல அழகா போய் பதிஞ்சுக்கிட்டு, அதனால இப்போ காலப்போக்கில் நான் அவங்களெல்லாம் விட்டுட்டேன். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க, நான் பாட்டுக்கு என்னோட வேலையை பார்ப்பேன், என் பிள்ளைகளையும் கவனிச்சுப்பேன். இப்படித்தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஏதோ எங்கேயோ அப்படி நம்ம வெளியே போகும்போது மட்டும்தான் ஒரு விதமான ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்குமே தவிர, வீட்டுக்குள்ளே போனதுமே திரும்பியும் அதே கசப்பான ஒரு வாழ்க்கை அனுபவத்துல தான் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னதும் மாலா கேட்டா, சரி உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டா. அப்போ மாலதி சொன்னா, கர்த்தருக்குள்ள நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஆனா முதல்ல ஆரம்ப காலத்துலலாம் இந்த மாதிரி மன மகிழ்ச்சியை கர்த்தர் எனக்கு நல்ல விதமா பூரணமா தரல. இதுக்காக நான் நிறையா ரொம்பவே துன்பப்பட்டு அந்த வேதனையை என்னால சொல்ல முடியாது. அதுவும் ஒரு கசப்பான அனுபவம் தான். ஆனா இப்போ இருக்கிற மகிழ்ச்சிக்கு வேற யாருமே அதுல உடந்தையாக முடியாது. ஏன்னா அது என் இருதயத்திற்கு மட்டும்தான் தெரியும். இதனால எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, நல்ல விதமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கிஃப்டா கிடைச்சாரு. அவரை நான் எடுத்துக்கிட்டதுனால தான் எனக்கு என் வாழ்க்கை மாறி மகிழ்ச்சிகரமா ஆயிடுச்சு. ஆரம்ப காலத்துலலாம் என்னைய கவனிக்கவே மாட்டாத ஒரு கணவர் இப்போ என்னைய நல்ல விதமா கவனிச்சுக்கிடுறாரு. என் மாமனார் மாமியார் எல்லாரும் என்னைய ஒதுக்கி வச்சு பேசும்போது கர்த்தருடைய சமூகத்துல அழுதேன். ஆனா இப்போ அவங்க எல்லாரும் என்னைய தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இது எல்லா அனுபவமுமே கர்த்தரால தான் மாறிச்சுன்னு சொல்லி எல்லாரும் என்னைய பார்த்தாலே ஏளனமா பார்த்தாங்க. இப்ப பாரு, ரொம்பவே என்னைய கௌரவமா பார்க்குற மாதிரி இருக்குது. இது எல்லாமே கர்த்தர் தானே எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதும் மாலா, அதை எப்படி உனக்கு கிடைக்க முடியும், ஆனா என்னையால அதை சுதந்திரிக்க முடியலன்னு சொன்னதும் மாலதி சொன்னா, அதை சுதந்திரிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, தினந்தோறும் வேதாகமத்தை படிச்சு நீ ஜெபம் பண்ண ஆரம்பி, கண்டிப்பா உன் வாழ்க்கை நம் நம்ப முடியாத அளவுக்கு அது மாற்றம் பெறும். வேப்ப மரத்துல எந்த பகுதியை வெட்டி எடுத்தாலும் அதை நம்ம சுவைச்சு பார்க்கும்போது அது ஒரு கசப்பான ஒரு தன்மையை தான் கொடுக்கும்.
அப்படிப்பட்டதான அந்த வேப்ப மரம் கூட அந்த பழங்களை பார்க்கும்போது ஒரு சின்னதா ஒரு இனிப்பு இருக்கும்ல. இப்படிப்பட்ட சுவையை கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்பவே அழகான அனுபவத்தின்படி கொடுப்பாரு. அந்த மரம் கூட நமக்கு எப்போதுமே எதனாலும் கசப்பா இருக்கிற இந்த தன்மையை மாற்ற முடியும்னா, பழங்கள் அப்படிப்பட்டதான கிரியைகளை செய்ய முடியும்னா, இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்தார்னா நம்மளுடைய மொத்த விதமான கசப்பான வாழ்க்கை மதுரமா மாறி நல்ல ஒரு கனி கொடுக்கத்தக்கதா மாறிடும். இத முழுமையா நம்ம நம்பி கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பா அதுல ஜெயம் கிடைக்கும்னு சொன்னதும் மாலாவும் மாலதியும் அதுல ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய இதயத்துல கசப்பான ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய இருதயத்துக்கு தான் தெரியும். வெளி தோற்றத்துல யாருக்குமே என்ன மாதிரி வாழ்க்கை இருக்குது, என்ன மாதிரி அவங்களுடைய இருதயத்துல இருக்குதுன்னு சொல்லி தெரியாது. அப்படிப்பட்டதான ஒரு இதயம் திடீர்னு நம்மளுடைய காரியம் நல்ல விதமா இருக்கும்போது மகிழ்ச்சி அடையும். அதுக்கும் வேற யாருமே அதுல சேர்ந்து கொள்ள முடியாது. ஏன்னா அந்த இதயத்துக்கு தான் தெரியும் அந்த மகிழ்ச்சி. இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்துல கசப்பும் நல்ல விதமான ஒரு கனியுள்ள வாழ்க்கையாக மன மகிழ்ச்சியும் ரெண்டுமே இணைந்தாற் போல இருக்கிற உலகத்துல சில சமயத்துல ரொம்ப கசப்பா இருக்கேன்னு சொல்லி வாழ்க்கை விரக்தி ஆகுதுன்னு சொல்லி இந்த உலகத்தை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமைக்கு தள்ளப்படுறோம். ஆனா கர்த்தருக்குள்ள நம்மளை நிலைச்சு நிக்க வச்சுட்டு கண்டிப்பா ஒரு நாள் மகிழ்ச்சிகரமா வாழ்க்கை மாறும்னு விசுவாசத்தோடு நம்ம ஜெபித்தோம்னா கண்டிப்பா கர்த்தர் அதுல கிரியை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.